பாஜகவை பொறுத்தவரையில ஒரு சகுனி அரசியலை தான் பாஜக எப்பொழுதுமே செய்யும். முழுக்க முழுக்க ஒரு தந்திர அரசியலை தான் அவர்கள் கைக்கொள்வார்கள். அதனால அவர்களை பொறுத்தவரையில கொள்ளைப்புறமாக ஆட்சியை கைப்பற்றுவது எப்படி, கொரில்லா போரை நடத்துவது எப்படி என்பதை போல ஜனநாயகத்திலே அவர்களுக்கு நேருக்கு நேராக எதையும் சந்திப்பதற்கு எந்த திராணியும் மற்றவர்கள். அவருடைய வரலாறு நெடுகிலுமே கோழைத்தனங்கள் நிறைந்து கிடக்கிறது. கோட்சே கூட இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டுதான் காந்தியை கொலை செய்தான். அவர்கள் வரலாறு முழுக்கவே தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு அவர்கள் அரசியல் செஞ்சதே கிடையாது. மறைமுகமாக அவர்கள் என்ன செய்வார்கள்னா ஒரு கட்சியை உடைப்பாங்க. சிவசேனா என்கிற கட்சியை வந்து இரண்டாக உடைத்தார்கள். அதிமுகவை உடைத்ததை கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அது வேறு வேறு ஒரு மாற்று இயக்கம். அது சிவசேனா இவர்களை போலவே இந்துத்துவ கோட்பாடுகளை கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவர்கள் வந்து அதை பார்க்கல, அவர்கள் இந்துத்துவத்தை போற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அந்த தத்துவத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றால் சிவசேனாவை உடைக்க மாட்டார்கள். நம்மளுடைய கொள்கையை வைத்திருக்கிறார்கள், நம்மளுடைய கோட்பாட்டை பின்பற்றுகிறார்கள் என்று நினைத்திருப்பாங்க. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இந்துத்துவா என்பதை ஒரு ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்கள் இந்துத்துவாவிற்கு உண்மையானவர்கள் கிடையாது. அவர்களை பொறுத்தவரையில் பெரும்பான்மை வாதம் என்பது அவர்களை பொறுத்தவரையில் இப்ப இங்கு வந்து இந்த மதம் பெரும்பான்மையாக இருக்கிறது, எனவே அதை ஒரு கருவியாக வைத்துக் கொண்டு இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு வடக்க போனா ராமரு, கொஞ்சம் தள்ளி ஒடிசா பக்கம் போனா பூரி ஜெகநாதரு, தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகரு என்று அவர்கள் மாறி மாறி வேடம் போடுவார்கள்.
இல்ல அது எடுபடும் நினைக்கிறீங்களா?
ஆனா மண்டை மேல இருக்கிற கொண்டையை அவங்க மறைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டை மட்டும்தான் தெரியுது, மண்டையே தெரியலையே. அதனால ஓட்டு போட மாட்டான். முருகனுக்கு வந்து பழனிக்கு பாத யாத்திரை போறவனுக்கு தெரியும் சாமி கும்பிடுறது வேற, சங்கியா இருக்கிறது வேற. ஓட்டு போடும் போது ஒரு கவுன்சிலர் தேர்தலில் வந்து ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டா கூட அவன் நம்ம ஊருக்கு வந்து ஏதாவது நல்லது செய்வானா, ரோடு போடுறதுக்கு உதவி செய்வானா, சாக்கடை சுத்தம் பண்றதுக்கு, குடிநீர் வர்றதுக்கு, ஆரம்ப சுகாதார நிலையம் வர்றதுக்கு, அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு அவன் வேலை செய்கிறதுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர அவன் நல்லா சாமி கும்பிடுவானா, சங்கியா இருப்பானா, கலவரம் பண்ணுவானா, குச்சியை வச்சு குத்தி விடுவானா, பாதிரியாரை கொளுத்தி விடுவானா, தேவாலயத்தை உடப்பானாங்கிறத வச்சு ஓட்டு போடுறது வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் அறிவற்ற மூடர்களுக்கான பொருந்தலாம். தமிழ்நாட்டுல பக்தி என்பது வேறு, விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவான். ஆனால் பெரியாரின் சிலையை உடைத்தால் கோவப்படுறான்ல. தமிழ்நாட்டிலே வந்து அவனுக்கு தெரியும் இந்த முரண்பாடுகளை எல்லாம் முடிச்சு போட்டுலாம் வந்து அரசியல் செய்யவே முடியாது. அமித்ஷாவிற்கு வந்து தமிழ்நாடு வந்து பாடம் கற்பிக்கும். 2026 தேர்தலில் இந்த முருகன் மாநாடு நடத்தினதுக்கு முருக பக்தர்கள் பதிலடி கொடுப்பாங்க.